ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைய ஸ்பெஷல் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே. நான் ஒரு நூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி போகிறேன். ரெண்டு தண்ணியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிப்போம். இரநூறு மில்லி தண்ணி, ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள். பருப்புக்கு கண்டிப்பாக பெருங்காயம் போடணுங்க, இல்லைன்னா வாங்கி போடுங்க. பெருங்காயம் போடாமல் சாம்பார் வைக்காதீங்க, அதுதான் முக்கியமான பொருளே. சீரகமும் ரொம்ப முக்கியம். ஒரு டீஸ்பூன் சீரகம் போடணும். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரே ஒரு தக்காளி போதும் நூறு பருப்புக்கு. கூட பருப்பு போடுறதா இருந்தால் கூட ரெண்டு தக்காளி போட்டுங்க. ரெண்டு பச்சை மிளகா போட்டுங்க, ரெண்டு பச்சை மிளகா. அப்புறம் இன்னொரு முக்கியமான பொருள் சொல்கிறேன், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை அலசி உள்ளே போட்டுங்க. இந்த சாம்பார் பருப்பு வேகும் போதே மணக்கும் வீடே. போட்டு பாருங்கள். கொத்தமல்லி இல்லை, கொத்தமல்லி இருந்தால் அதுவும் கொஞ்சம் போடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் வாசனை. அவ்வளோதாங்க. குக்கர் மூடி மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிடுவோம். இது வந்து முளை கட்டிய வெந்தயங்க. இது ஒரு அரை கால் ஸ்பூன் போட்டுங்க. சாம்பார் நைட்டு பத்துக்கு காலையில் வைக்கிற சாம்பார் ராத்திரி பத்து மணி ஆனாலும் கெடவே கெடாது. இந்த மாதிரி வெந்தயம் போட்டு வச்சிங்கன்னா. இந்த சாம்பாருக்கு தேவைப்பட்ட புளி ஊற வச்சுருக்கேங்க. இது நான் வீட்டிலே அரைச்ச சாம்பார் பொடிங்க, வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் போட்டுப்போம் இந்த அளவு சாம்பார் பொடி. பருப்பு மூணு விசில் வந்துருச்சுங்க, ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த சாம்பாருக்கு தேவையான பொருள் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வெங்காயம், நாலு காஞ்ச மிளகா, முருங்கைக்காய், மாங்காய். மாங்காய் வந்து ஃபஸ்ட்டு போட மாட்டேன், சாம்பார் கொதிக்கும் போது தான் போடுவேன். ஆஃப் பாயில் தான் இருக்கணும் மாங்காய். ஒரு சட்டியில் ஐம்பது கடலை எண்ணெய் ஊற்றிக்கினேன். நீங்கள் மண் சட்டியில் த சாம்பார் குழம்புங்களை வச்சு பாருங்களேன், அது மணமே தனி. மிளகு, சீரகம், கடுகு, வெந்தயம் இது நாலுத்தையும் போட்டு தாளிச்சுப்போம். கடுகு பொரிஞ்சிருச்சு, காஞ்ச மிளகா போட்டுப்போம், கருவேப்பிலை, வெங்காயம். வெங்காயம் ரொம்ப வதக்க வதங்க வேண்டாம், கொஞ்சம் கண்ணாடி பதத்துலேயே வதக்குவோம். அப்போ தான் வாயில் கடிப்படும்போது சூப்பராக இருக்கும். இந்த சாம்பாரில் ஊறின வெங்காயம், சாம்பார் வெங்காயம் இருந்ததுன்னா அது போட்டுங்க, அது அதை விட டேஸ்ட்டு. அடுத்து முருங்கைக்காய் போட்டுப்போம். நான் இது குட்டி டீஸ்பூனுன்றதுனால இதில் நாலு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நீங்கள் வீட்டில் பெரிய டீஸ்பூனுன்றதுனால ரெண்டு போடுங்க. அப்புறம் டீஸ்பூனுன்னோன்னா நீங்கள் வாரி கொட்டிடாதீங்க. இது வீட்டு சாம்பார் பொடின்றதுனால வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் கடையில் யூஸ் பண்ணுறதா இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்து போட்டுக்கங்க, உங்களுக்கு காரம் எப்படி அதுக்கேற்ற மாதிரி. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிப்போம்.
முருங்கைக்காய் நல்லா வேகட்டும். ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். இன்னொரு சீக்ரெட்டும் சொல்கிறேங்க, நான் இன்றைக்கி போடலை. கல்யாண வீட்டுங்களில் சாம்பார் ஏன் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னா, அவங்க இந்த மாதிரி காய் வேகும்போது, இப்போ நான் அந்த நூறு பருப்புக்கு உங்களுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவு பச்சை பருப்பு பொங்கலுக்கு போடுவோம் இல்லைங்களா, அந்த பச்சை பருப்பை இதில் போட்டுடணும். போட்டுட்டு இந்த காயோடு அதை வேக விடணும். இப்போ கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி செம்மையாக இருக்கும். அது வந்த பிறகு நீங்கள் பருப்பு தூக்கி ஊற்றிட்டு அப்புறம் புளி ஊற்றணும். உப்பு போட்டுடலாம். பருப்பு வந்து ரொம்ப குழைய வேக வைக்காதீங்க, மூணு விசில் போதும். கொஞ்சம் பருப்பு பருப்பாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நல்லா மத்து வச்சு நல்லா கடைஞ்சிப்போம். அப்போல்லாம் வந்து மண் சட்டியில் போட்டு உட்காந்து கடைவோம். இந்த சாம்பாரோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். என்ன பண்ணுறது, இப்போ ஸ்பீடாக செய்கிறதுனால குக்கர்லேயே செய்ய வேண்டியதாக இருக்குது. முருங்கைக்காய் ஒரு ஆஃப் பாயில் வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் மாங்காய் போடணும். இல்லைன்னா முதல்ல போட்டிங்கன்னா ரொம்ப புளிப்பு ஏறிடும் சாம்பார். முருங்கைக்காய் வந்துருச்சா பார்ப்போமா? நல்லா வந்துருச்சுங்க. இப்போ பருப்பு எடுத்து ஊற்றிடுவோம். லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இப்போது புளி தண்ணி ஊற்றிடுவோம். புளி ஊற்றினதுக்கு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். புளி ஒரு கொதியில் இறக்கிடுவோம். இந்த ஒரு கட்டி மண்டை வெல்லம் குட்டியூண்டாக இருக்குது, ஒரு கால் ஸ்பூன் அளவு இதை போட்டுங்க. டேஸ்ட்டு செம்மையாக தூக்கி கொடுக்கும். அவ்வளோதாங்க. நுர கட்டும் போதே இறக்கிடணுங்க. ரொம்ப கொதிக்க கூட வேணாங்க, சட்டியிலே சூடு இருக்குங்க. பாருங்கள் மாங்காய் பாருங்களேன், ஆஃப் பாயில் தான் இருக்குது. இப்போ இந்த ஹீட்லேயே வந்து இது வெந்துடும். அப்புறம் வந்து ரொம்ப ஓவர் புளிப்பும் இல்லை, ஓவர் இனிப்பும் இல்லை. இது வீட்டில் வளர்ந்த மாங்காய். இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாங்காய் வச்சு சாப்பிடும்போது. முறையாக வைக்கிற, பக்குவமாக முறையாக வைக்கிற சாம்பார் இது தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம்.